கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஹரிகிருஷ்ணன். மதுரையை முழுவதுமாக பனிமூட்டம் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் இந்த பனிமூட்டம் அதிகமாக தென்படுகிறது? வானிலை ஆய்வு மையம் இது குறித்த ஏதேனும் பிரத்யேக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறதா? விரிவான விவரம்.
மதுரையை பொறுத்தளவுக்கு மதுரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலே பனிமூட்டம் சூழ்ந்த ஒரு ஒரு காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. நேற்று முதல் மழை வரக்கூடிய ஒரு சூழல் நிரம்பி இருந்தது. இந்த நிலையில இன்று அதிகாலை முதல் தற்போது வரைக்கும் பல்வேறு இடங்களிலே, மதுரையின் பல்வேறு இடங்களிலே வந்து ஒரு பனிமூட்டங்கள் சூழ்ந்த ஒரு காட்சிகள் தான். இதை பொறுத்தளவுக்கு மழை தற்போது வரை பெய்யவில்லை. ஆனாலும் இருந்தாலும் கூட மழை வருவதற்கான அறிகுறிகளுடன் இந்த பனிமூட்டம் சூழ்ந்திருக்கிறது. மதுரை வைகை ஆற்று படுகை மற்றும் பல்வேறு புறநகர் பகுதிகளிலே சாலைகள் முழுவதுமாக பனிமூட்டங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஆனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த பனிமூட்டமானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிகாலை முதலே தற்போது வரைக்கும் தற்போது வரை இப்போ இப்போ அதீத வெயில் அடிக்க வேண்டிய காலகட்டத்தில் ஒரு ஊட்டி கொடைக்கானலை போன்று ஒரு குளிர் பிரதேசங்களை போன்று மதுரையானது நிரம்பி வருகிறது. முக்கியமாக பொதுவான இடங்கள் மற்றும் கட்டிடங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே பனிமூட்டங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. நேற்று முன்தினம் வரைக்கும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதற்கு முந்தைய வாரத்தில் மழை பெய்தது, ஒரு ஒரு வாரமாக வெயில் அடித்தது. ஆனால் இன்று நேற்று லேசான வானிலை மாற்றம் ஏற்பட்டிருந்த சூழலில் தற்போது இன்று அதிகாலை முதல் தற்போது வரைக்கும் இந்த மேகமூட்டத்துடன் பனிமூட்டமும் இணைந்து காணக்கூடிய ஒரு காட்சிகளை பிற்பகலுக்கு மேலாக மழை வரக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு பிற்பகல் ஒரு மூன்று மணிக்கு மேலாக மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வப்போது லேசான தூறல்கள் பெய்கிறது. மழை வரக்கூடிய அறிகுறிகளுடன் சூழலானது பெய்து கொண்டிருக்கிறது. இதுதான் தற்போதைய சூழலாக இருக்கிறது. ஆனால் ஒரு பருவநிலை இந்த மழைக்காலத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்யக்கூடிய காலகட்டத்திலே வந்து ஒரு மேகமூட்டத்துடன் இந்த மதுரையை ஒரு பனிமூட்டத்துடன் காண்பதற்கு வந்து குளிர் பிரதேசங்கள் போன்ற அழகான காட்சிகளை இந்த இடங்களை நம்ம காண முடிகிறது. போக்குவரத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை. தற்போது வரைக்கும் மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பின்றி காணப்படுகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.